பெங்களூர் அமேசானில் வேலை செய்யும் என் மகன் ஒரு நாள் திடீரென்று, அப்பா, நாம எல்லோரும் குடும்பத்துடன் சிங்கப்பூருக்கு ஜாலியா ஒரு ட்ரிப் அடித்தால் என்ன என்று கேட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் அப்படி கேட்டதும் எனக்கு சந்தோஷம் பொத்து கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இருபது வருடங்களுக்கு முன்பு நான் ஹவுலட் பேக்கர்ட் கம்பெனியின் ஹெச்ஆரில் வேலை பார்த்தபோது சிங்கப்பூர் ஹெச்ஆருக்கு ஒரு வருடம் அனுப்பப்பட்டேன். ஆனால் அந்த ஒரு வருடம் பணி நிமித்தமாக இரண்டு வருடங்களாக நீட்டிக்கப்பட்டது. அந்த இரண்டு வருடங்களும் நான் சொர்க்கத்தில்தான் வசித்தேன் என்றால் அது மிகையல்ல என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது எனக்கு நாற்பது வயது. சிங்கப்பூரின் மூலை முடுக்குகளை நன்றாக அறிமுகப்படுத்தி கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். வார இறுதிகளில் சிங்கப்பூரின் சுற்றுலா தலங்களை அடிக்கடி தரிசித்தேன். இரண்டு முறைகள் காரில் மலேசியாவும் ஒரு முறை இந்தோனேஷியாவும் சென்று வந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். சிங்கப்பூரில் இருந்த அந்த இரண்டு வருடங்களும் நான் மிகவும் நேசித்த ஒரு இடம் லிட்டில் இந்தியாவில் சரங்குன் ரோடில் இருக்கும் கோமள விலாஸ். அங்குதான் தமிழனான எனக்கு நம்ம ஊர் ருசியில் டிஃபன், காபி, சாப்பாடு என்று விதவிதமாக கிடைத்தது. அவைகளை ரசித்து சாப்பிட்டேன். உறவினர்கள், நண்பர்கள் என்று யார் வந்தாலும் உடனே அவர்களை கோமள விலாஸ் கூட்டிச் சென்று விடுவேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நாளடைவில் கோமள விலாஸின் பூரி மசால் கிழங்கிற்கும் மசால் தோசைக்கும் வாயில் மணக்கும் காஃபிக்கும் வக்கணையான சாப்பாட்டிற்கும் நான் சொக்கி போனேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இருபது வருடங்களுக்கு முன்பு ஒரு சிங்கப்பூர் டாலர் கிட்டத்தட்ட முப்பது ரூபாய். எனவே ஒவ்வொரு டாலர் செலவழிக்கும் போதும் அதை இந்திய கணக்கில் ஒப்பிட்டு பார்த்து முதல் சில மாதங்கள் மலைத்து போய் நின்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்புறம்தான் அதிலிருந்து மீண்டு வந்தேன். கோமள விலாசில் மிக தரமான உணவுகள் மிக நியாயமான விலைகளில் விற்கப்பட்டன. அதனால் அங்கு எப்போதும் கூட்டம் அம்மியது. கோமள விலாஸ் கல்லாப்பெட்டியில் அப்போது அறுபது வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மாள் உட்கார்ந்திருப்பார். சிவந்த நிறத்தில் எப்போதும் நெற்றியில் பெரிய குங்கும பொட்டுடன் சாந்தமான முகத்தில் காட்சியளிப்பார். அவர்தான் அந்த ஹோட்டலின் ஓனர் கோமளம் என்பதை விசாரித்து தெரிந்து கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒவ்வொரு முறை கோமள விலாசில் சாப்பிட போகும் போதும் மரியாதை நிமித்தமாக அந்த அம்மாளை பார்த்து நான் புன்னகைப்பேன். அவரும் பதிலுக்கு பாசமாக ஒரு புன்னகையை வீசுவார்.
இரண்டு வருடங்களாக எங்களுக்குள் இந்த புன்னகை மரியாதை தொடர்ந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். சிங்கப்பூரில் ஹெச்ஆர் பணி முடிந்ததும் பெங்களூருவுக்கு என்னை திருப்பி அனுப்பிவிட்டார்கள். அதனால் சிங்கப்பூரையும் கோமள விலாசையும் மிகவும் வேதனையோடு பிரிந்தேன். பிரியும் முன்பு கடைசி நாள் கோமள விலாசில் சாப்பிட்ட போது அந்த அம்மாளிடம் இந்தியா திரும்புவதாக சொல்லி நான் விடைபெற்று கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்போது அவரிடம், இந்த இரண்டு வருடங்களும் உங்களின் தயவால் தரமான ருசியான உணவுகளை ரசித்து சாப்பிட்டேன். ஒரு தாயின் அன்புடன் இந்த ஹோட்டல் என்னை கவனித்து கொண்டது. ஒரு நாள் கூட இங்கு சாப்பிட்டதனால் வயிறு சரியில்லை என்ற நிலைமை எனக்கு ஏற்பட்டதில்லை என்று சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு அந்த அம்மாள் சந்தோஷத்துடன் என்னை ஒரு தாயாக நினைத்து, எப்போது வேண்டுமானாலும் நீங்கள் இங்கு வரலாம், இது உங்க ஹோட்டல், அடுத்த தடவை குடும்பத்துடன் கண்டிப்பாக வாங்க என்று அன்புடன் சொன்னார். டேபிளை திறந்து ஹோட்டலின் விசிட்டிங் கார்டை எடுத்து கொடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதன் பிறகு இந்தியாவில் நான் எந்த சிட்டியிலும் இன்று வரை கோமள விலாஸ் தரத்தினையும் ருசியினையும் பார்க்கவில்லை. கோமள விலாஸ் என் கனவில் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். என் மகன் சிங்கப்பூர் குடும்பத்துடன் போகலாம் என்றதும் நான் என்னுடைய லேப்டாப்பை திறந்து தமிழ் கூகுளில் முதலில் தேடியது கோமள விலாஸின் பெயரை தான். அந்த ஹோட்டல் நன்கு வளர்ந்து விருத்தியாகி தற்போது சிங்கப்பூரில் மூன்று இடங்களில் உள்ளது என்பதை கூகுளில் படித்து தெரிந்து கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் என் மகனிடம் சிங்கப்பூரில் ஹோட்டலில் தங்கப்போகும் எல்லா நாட்களும் லிட்டில் இந்தியாவில் தங்கினோமானால் தினசரி நம்முடைய உணவை கோமள விலாசில் முடித்து கொள்ளலாம் என்று சொன்னேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் உடனே கோமள விலாஸ் அருகிலிருக்கும் ஆல்பர்ட் வில்லேஜ் ஸ்டார் ஹோட்டலில் மூன்று அறைகளை எங்களுக்காக பதிவு செய்து கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். பிப்ரவரி பதினைந்து அன்று சைனீஸ் புத்தாண்டு என்பதால் நாங்கள் பதினான்காம் தேதியிலிருந்து ஐந்து நாட்கள் அந்த ஹோட்டலில் தங்க முடிவு செய்து நான், என் மனைவி, என் சம்மந்தி, அவர் மனைவி, என் மகன், மருமகள் மற்றும் பேத்தி விபா ஆகியோர் சிங்கப்பூருக்கு கிளம்பி சென்றோம் என்று தான் சொல்ல வேண்டும். குடும்பத்துடன் சிங்கப்பூர் சென்றடைந்ததும் அன்று காலையே லிட்டில் இந்தியாவில் இருக்கும் முஸ்தபா சென்டருக்கு ஷாப்பிங் சென்றுவிட்டு அருகில் உள்ள கோமள விலாசுக்கு மதிய உணவிற்காக சென்றோம். கல்லாப்பெட்டியில் இருபது வருடங்களுக்கு முன்பு நான் பார்த்த அந்த அம்மாள் இல்லை, வேறு ஒரு பெண்மணி அமர்ந்திருந்தார். மாடிக்கு சென்று வக்கணையாக வடை, பாயசம், அப்பளத்துடன் ருசியான மதிய உணவு சாப்பிட்டோம். பரிமாறிய அனைவரும் புதிதாக காணப்பட்டார்கள். என்னுடைய ஒன்றை வயது பேத்தி விபாவை அந்த ஹோட்டலில் ஒரு உயரமான நாற்காலியில் அமரச் செய்து நன்றாக கவனித்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இருபது வருடங்கள் தாண்டியும் கோமளவிலாசின் தரமும் சுவையும் அன்பான கவனிப்பும் மாறவில்லை என எண்ணிக்கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அதனால் தான் மேலும் இரண்டு கிளைகள் அதே சிங்கப்பூரில் முளைத்திருக்கின்றன போலும் என்று என் மனதிற்குள் தோன்றியது. சாப்பிட்டு முடித்ததும் என்னுடைய சம்பந்தி, சென்னையில் கூட இவ்வளவு அருமையான சாப்பாடு கிடைக்காது என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். சாப்பாடு முடிந்து நாங்கள் அனைவரும் கீழே இறங்கி வந்தோம். நான் கல்லாப்பெட்டியில் அமர்ந்திருந்த லேடியிடம் சென்று, இருபது வருடங்களுக்கு முன்னால் சிங்கப்பூரில் இருந்தபோது நான் இந்த ஹோட்டலில்தான் இரண்டு வருடங்கள் தொடர்ந்து சாப்பிட்டேன். ஒரு வயதான அம்மாள் இங்கு இருப்பாரே, அவரை நான் பார்க்கணும் என்று சொன்னேன் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த லேடி என்னை ஏற இறங்க பார்த்துவிட்டு, ஆமா, அவங்க என்னோட அம்மா, அவங்க இறந்து போய் ஒரு வருடம் முடிந்து இன்னைக்கு காலையில தான் அவரோட முதல் திவசம் ஆச்சு. அதனால தான் என் அண்ணனுக்கு பதிலாக நான் இங்கே கல்லாப்பெட்டியில அமர்ந்திருக்கேன் என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். நான் டாலரை எண்ணி கொடுக்கும் முன்பு என்னுடைய சம்மந்தி முந்தி கொண்டு ஆறு சாப்பாட்டிற்கான நாற்பத்தி எட்டு டாலர்களை கொடுத்து விட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அம்மாளின் இறப்பையும் அவருக்கு இன்றைக்கு தான் முதல் திவசம் என்பதையும் கேட்ட எனக்கு மனசே சரியில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதெப்படி இருபது வருடங்களுக்கு பிறகு மிகச் சரியாக அவருடைய முதல் திவசம் அன்று நான் கோமளவிலாஸ் வந்து சாப்பிட நேர்ந்தது. அதுவும் அந்த சாப்பாட்டிற்காக என்னை செலவழிக்க விடாமல் என்றுதான் தோன்றியது என்றுதான் சொல்ல வேண்டும். கடைசியாக பார்த்தபோது குடும்பத்துடன் வாருங்கள் என்றாரே, நான் என் குடும்பத்துடன் வந்தபோது அவர் இல்லையே என்று தோன்றியது என்று தான் சொல்ல வேண்டும். அன்று இரவு ஆல்பர்ட் வில்லேஜ் ஹோட்டல் அறையில் எனக்கு தூக்கமே வரவில்லை என்றாள் என்றான்.